உலகம் எல்லாமே ஒவ்வொரு நாட்டோட தட்பவெட்ப நிலைக்கு ஏத்த மாதிரி செடிகள் மரங்கள்லாம் வளரும். ஆனா அதை வேற எந்த நாட்டோட சீதோஷண நிலையிலையும் வளர்றது கிடையாது. அப்படிப்பட்ட மரங்கள் மனுஷங்க சாப்பிட்றதுக்கு சுவையான பழங்களை தான் நம்மளுக்கு கொடுக்குது. அந்த வகையில தென்கிழக்கு ஆசிய நாடுகள்ல அதிகமா விளையக்கூடிய பழமாகவும் அதிக மக்களால சாப்பிடப்படக்கூடிய ஒரு பழமா கருதப்படுறதா இந்த மங்குஸ்தான் பழம். சோ மங்குஸ்தான் பழங்களை சாப்பிடுவதால ஏற்படக்கூடிய நன்மைகள்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நவீன மருத்துவ அளவுகோல் படி ஒவ்வொரு மனுஷனும் அவரோட உடல் உயரத்துக்கு ஏத்த அளவுல உடல் எடை பெற்றிருக்கணும் அப்படின்னு அறிவுறுத்துறாங்க. ஆனா ஒரு சில சராசரி உடல் எடைக்கு கீழாக இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ வெயிட் அதிகமாகவும் இருக்காங்க, வெயிட் ரொம்ப ரொம்ப கம்மியாகவும் இருக்காங்க. இப்படிப்பட்டவங்க சீக்கிரமே உடல் எடை கூட்ட அடிக்கடி மங்குஸ்தான் பழங்களை சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் உடல் எடை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணுதுன்னா பாத்துக்கோங்க. ஸோ மங்குஸ்தான் பழத்துல வைட்டமின் சி சத்து அதிகம் இருக்கு. இந்த வைட்டமின் சி சக்தி வந்து பார்த்தா நம்மளோட உடல்ல சராசரியான கரெக்டான அளவுல இருந்தா மட்டுமே நம்மளோட உடலோட நோய் எதிர்ப்பு திறன் வலுவோட இருந்து உடலை வெளியிலிருந்து தாக்க வரக்கூடிய அந்த நோய் நுண்ணுயிரிகளை வந்து பார்த்தோம்னா இது எதிர்த்து போராடுது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு இம்யூனிட்டி பவர் இது கொடுக்குது. அதனால எல்லா வயதினரும் மங்குஸ்தான் பழங்களை அடிக்கடி சாப்பிடுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. மூல நோய், நாட்பட்ட மலச்சிக்கல், அதுக்கப்புறம் உஷ்ணம் நிறைஞ்ச சூழ்நிலையில அதிகமா இருப்பாங்க. உலகத்தோட வெப்பம் அதிகமா இருக்கிற இடங்கள்லயும் மக்கள் வசிப்பாங்க. சோ உணவுப் பொருட்களை அதிகமா நம்ம சாப்பிடுறது வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு கொடுக்குது. மூல நோயால பல வகைகள்லாம் இருக்குங்க. எந்த மூல வகை நோயா இருந்தாலும் சரி, மங்குஸ்தான் பழங்கள் அதுக்கப்புறம் மங்குஸ்தான் பழ ஜூஸ் அதிகமா நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா மூலம் கியூர் ஆகும் சீக்கிரமே அப்படின்னு சொல்லப்படுது. இதய நோய்கள், அதாவது நம்மளோட உடல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்ற அந்த உறுப்புகள் எல்லாமே வந்து கரெக்டா செயல்படணும் அப்படின்றதுல இந்த இதயமும் ரொம்ப ரொம்ப ஒண்ணு முக்கியமானது. உடலோட எல்லா பாகங்களுக்கும் ரத்தத்தை பாய்ச்சக்கூடிய பணியை செவ்வனே செய்யக்கூடிய இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த மங்குஸ்தான் பழங்களை அப்பப்போ சாப்பிடணும். இதுல உள்ள ஒமேகா சிக்ஸ் வேதிப்பொருட்கள் இதயத்தை வலுப்படுத்தக்கூடிய சக்தி உடையதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி மலச்சிக்கலுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு, கொலஸ்ட்ராலுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. கல்லீரல், மது பழக்கம் கொண்டவங்க அதிக அளவுல மதுவை அருந்துவதால சில சமயங்கள்ல அவங்களோட கல்லீரல்ல வீக்கம் ஏற்பட்டுரும். ஸோ இந்த கல்லீரல் வீக்கத்தை போக்குறதுக்கும் இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி கண் பார்வை, நம்மளோட கண் பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பார்வை திறன் தெளிவா இருக்கணும். அதுக்காக இந்த வைட்டமின் ஏ, அப்புறம் நிக்கோட்டினிக் அமிலம், அஸ்கார்பிக் அமிலம், இந்த மாதிரி வந்து முக்கியமான அமிலங்கள்லாம் நம்ம உடம்புக்கும் நம்ம கண் பார்வைக்கு முக்கியமானது. அதுல இந்த மங்குஸ்தான் பழங்களை சாப்பிட்டோம்னா அதோட சத்துக்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரும நலமும் பெறும் அப்படின்றாங்க. வயிறு நலம், செரிமான சக்தி, இது எல்லாமே மங்குஸ்தான் பழம் வந்து நம்மளுக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதோட நார்ச்சத்து அதிகம் இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த மங்குஸ்தான் பழங்களை அதிகமா சாப்பிட்றவங்களுக்கு நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனையும் நீங்குமா. வயிற்றுல இருக்கக்கூடிய இந்த உணவை செரிமானிக்கக்கூடிய, அதாவது டைஜஷன் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பழத்தை சாப்பிடும்போது நம்மளோட ஃபுட் ஈஸியாக டைஜஷன் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. குடல்களில் ஏற்படக்கூடிய இந்த நோய்களை போக்கி குடலோட நலன், அதுக்கப்புறம் சீரான இயக்கத்துக்கும் மங்குஸ்தான் பழம் ரொம்ப பேருதவியா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதெல்லாமே ஒரு சீசனல் ஃப்ரூட். கண்டிப்பா நீங்க வாங்கி ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.